இந்த சட்னியில் இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ நம்ம வந்து தாளித்து கொட்டினதுக்கப்புறம் இந்த சட்னியை எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். சூடாக எண்ணெய் இருக்கும் போதே நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் சட்னியில் நம்ம வந்து 4 idli சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கார சட்னி தான் பண்ண போகிறோம். கார சட்னினா எப்பயுமே நம்ம வந்து காஞ்ச மிளகாய் போட்டு தானே செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம நல்ல ஒரு பச்சை மிளகாயில் பழுத்த பச்சை மிளகாய் இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு தான் இன்றைக்கி வெங்காயம்லாம் போட்டு இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஒரு கார சட்னி சேர்க்க போகிறோம். இதுக்கு தேங்காயும் சேர்க்க வேணாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, இல்லை வீட்லேயே வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது idli க்கு, dosa க்கு, அதுக்கப்புறம் பணியாரம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை நல்லா டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் idli மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். 8 மிளகாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த உள்ளே இருக்க அந்த காரம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துடலாம். நம்ம விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மிளகாயோட மேலே இருக்க அந்த இதை மட்டும் போட்டுக்கலாம். அப்போ நமக்கு அந்த அளவுக்கு காரம் இருக்காது. இது பச்சை மிளகாலாம் நிறைய வாங்கி வச்சோம் அப்படின்னா பழுத்து போயிடும் இல்லையா. நல்ல கல்லாட்டம் இருக்கிற மாதிரி பச்சை மிளகாயை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி சட்னி அரைக்கும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டோம் அப்படின்னா காரமும் இருக்காது. நல்லா சட்னி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பூண்டு வந்து முழுசாக அப்படியே எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். இதில் இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இதுலேயே 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம்.
இதில் 2 இணுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இதில் வந்து நான் ஒரு 9 பச்சை மிளகாயை விதையை எடுத்துகிட்டு எடுத்திருக்கேன். இது பழுத்த மிளகாய், நல்லா ஃப்ரெஷ்ஷானது, அதனால் நான் 9 மிளகாய் எடுத்திருக்கேன். பாருங்க, இது வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம மிக்சியில் அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கல்லில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கியாச்சு இல்லையா? இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நான் துள்ளி கூட தண்ணியே சேர்க்கலை. இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சா போதும். கொஞ்சம் கொர கொரன்னே அரைச்சா போதும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வாங்க, இப்போ இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதை எடுத்து ஒரு கப்பில் மாற்றிடலாம். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு 5-6 கடலைப்பருப்பு, இது மட்டும் போட்டால் போதும். நல்லா பொரியட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுலேயே ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதுலேயே கருவேப்பிலை ஒரு இணுக்கு அளவுக்கு போட்டுக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே லேசாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ இந்த சட்னியில் இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து தாளித்து கொட்டினதுக்கப்புறம் இந்த சட்னியை எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். சூடாக எண்ணெய் இருக்கும் போதே நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் சட்னியில் நம்ம வந்து 4 idli சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள், எல்லா எண்ணெயுமே நல்லா உறிஞ்சிக்கிச்சு பாருங்கள் சட்னி. இந்த மாதிரி இருக்கும் போது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் நல்லா பழுத்த மிளகாய் வந்து நல்லா கல் மாதிரி இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னுலாம் ஆகிடும் இல்லையா, அதெல்லாம் எடுக்காதீங்க. சட்னியோட டேஸ்ட்டையே மாற்றிடும். ஒரு வித்தியாசமான சுவையில் அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து நல்ல ஒரு ஊத்தாப்பம், நல்ல பஞ்சு மாதிரி idli, இல்லைன்னா பணியாரம், இதெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு கார சட்னியை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.